வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருக்கார்த்திகை தீப திருநாளுக்காக என்னுடைய நெய்வேத்தியம் முதல்ல சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு வாணலில் நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னா சம்பா ரவா கேசரி செய்கிறதுக்காக. இப்போ 3/4 கப் அளவுக்கு சம்பா ரவா எடுத்துக்கிட்டேன். அதையும் இந்த முந்திரி திராட்சை வறுத்த நெய்யோடு சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணீர் விட்டு கிளறி இந்த பதம் வந்ததுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டேன். இந்த 3/4 கப்புக்கு 4 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்து சம்பா ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்னோட அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னா திணை மாவு விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சேம் 3/4 கப் அளவுக்கு திணை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இந்த திணை மாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு விளக்கு நல்லா அழகாக வரும். அதே மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விளக்கு வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு முருகருக்கு திணை மாவு விளக்கு ரெடி பண்ணிட்டேன். நம்ம முருக தலைவருக்கு திணை மாவு விளக்கு ஆல்வேஸ் ரெடி. என்னோட அடுத்த ப்ராசஸ் கார்த்திகை பொரி செய்கிறதுக்காக தவாவில் 1/4 கப் அளவுக்கு வெல்லம் இடித்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இடித்த ஏலக்காயை சேர்த்து கொதிக்க விட ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பூஜா ரூமுக்கு வந்து சுவாமி படங்களுக்கு மலர்களால் அலங்காரம் பண்ணி பூஜாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் செஞ்சு வச்ச நெய்வேத்தியங்களை சுவாமிக்கு படைச்சிட்டேன். விளக்கும் ஏற்றிட்டேன். வத்தி காமிச்சு சுவாமியை நல்லா வேண்டிக்கிட்டேன். இந்த தீப திருநாளில் என்னுடைய வேண்டுதல் மட்டும் இல்லாமல் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேற இறைவனை வேண்டிக்கிறேன். தென்னாடுடைய சிவனே.